Hi everyone. ஹெலிகாப்டரிலே பூக்கள் தூவப்பட்டு போலீஸ் பாதுகாப்பிலே அழைத்துச் செல்லப்பட்ட டீச்சர் தொடர்பாகவே சமூக வலைத்தளத்திலே பேசப்படுகின்றது. இந்த டீச்சரின் சிலையை வீட்டிலே வைத்திருந்தால் படிப்பு வரும் என்ற பேரிலே 25,000 ரூபாய்க்கு சிலைகளும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பிராடுத்தனத்தின் உச்சகட்டமாக இந்த செயற்பாடுகள் அரங்கேற்றப்பட்டுள்ளது. இந்த டீச்சர் யார் என்ற கேள்வியுடன் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போலீசாரையும் எவ்வாறு இவர்கள் இவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. சில வருடங்களுக்கு முன்னர் BMICH ஒரு நிகழ்வு நடாத்தப்படுவதாக இருந்தால் அது மிக பெரும் சர்வதேச தேசிய மட்ட நிகழ்வுகளாக இருக்கும். அதே போன்று பட்டங்கள் வழங்கப்பட்ட இடமாக இருந்தது. ஆனால் இன்று மக்களை ஏமாற்றும் போலியான விடயங்கள் அதிக அளவில் நடைபெறும் இடமாக மாறியுள்ளது. எனவே இந்த ஹயசிகா டீச்சர் யார் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பொதுவாக சமூகத்திலே ஸ்காலர்ஷிப் மேனியா என்பது காணப்படுகின்றது. மாணவர்களை விட அதிக அளவிலே பெற்றோரிடமே இது காணப்படுகின்றது. இதனை பயன்படுத்தி அதிக அளவிலான போர்ஜரிகளும் நடைபெறுகின்றது. அதே போன்று மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகும் நிலையும் ஏற்படுகின்றது. இதன் காரணத்தினாலே ஐந்தாம் தர ஸ்காலர்ஷிப் பரீட்சையை ரத்து செய்வோம் என தற்போதைய அரசாங்கம் கூறியிருந்தது. என்றாலும் இதுவரைக்கும் ரத்து செய்யப்படவில்லை. எதிர்காலத்தில் ரத்து செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. என்றாலும் தற்பொழுது இலங்கை பூராகவும் ஒரு டீச்சர் ட்ரெண்ட் ஆகி வருகின்றார். அதிலும் ஸ்காலர்ஷிப் கிளாஸ்கள் ஒன்லைன் ஊடாக நடாத்தும் டீச்சரே இவ்வாறு பிரபலமாகியுள்ளார். அதிலும் ஒன்லைன் ஊடாக கல்வி கற்கும் மாணவர்கள் பெற்றோர்கள் ஊடான ஒரு மீட்டப், அதே போன்ற புரோகிராம் ஒன்றினை BMICH இந்த டீச்சர் ஏற்பாடு செய்திருந்தார். ஐசிகா என்ற பெயருடைய டீச்சரை இந்த புரோகிராமை ஏற்பாடு செய்திருந்தார். புரோகிராமிற்காக இந்த டீச்சருக்கு பூமாலை தூவுவது, அதிலும் ஹெலிகாப்டர் ஊடாக பூமாலை தூவும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அதே போன்று போலீசாரின் பாதுகாப்புடனே இவர் அழைத்து வரப்பட்டுள்ளார். போலீஸ் வாகனங்கள், பைக்குகளின் வரவேற்புகளுக்கு மத்தியிலே இவர் அழைத்து வரப்பட்டுள்ளார். இதற்கான அனுமதி யார் வழங்கியது என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது. இதற்கான விசாரணைகள் நடாத்தப்பட உள்ளதாக போலீஸ் பேச்சாளரும் கூறியிருந்தார். எனவே இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இந்த டீச்சர் தொடர்பான இவருடைய பட்டங்கள் தொடர்பாகவும் சில தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இவர் வழங்கும் சர்டிபிகேட்டிலும் இவர் தொடர்பான தகவல்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அதில் மிக பெரும் நகைச்சுவை என்னவென்றால், உலகிலே யாருக்கும் வழங்கப்படாத கலாநிதி பட்டம் இவருக்குத்தான் வழங்கப்பட்டுள்ளது.
USA வழங்கப்பட்டுள்ள கலாநிதி பட்டம், UKயினால் வழங்கப்பட்டுள்ள கலாநிதி பட்டம் என பல பட்டங்களையும் இவர் பெற்றுள்ளார். அதிலும் உலகில் யாருக்குமே வழங்கப்படாத ஒரு பட்டம் இலங்கையில் இவருக்குத்தான் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான போஜரியான நிகழ்வுகளை இங்கே நடைபெற்றுள்ளது. அதிலும் மிக பெரும் ஆச்சரியமாக மக்களை ஏமாற்றுவதற்கு வேறு வழிகள் இல்லாமல் இவ்வாறும் ஏமாற்ற முடியுமா என்ற கேள்வியுடன் இவருடைய சிலைகளும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிலை ஒன்றின் பெறுமதி மாத்திரம் 25,000 ரூபாய். இந்த சிலையினை வீட்டிலே வைத்திருந்தால் மாணவர்களுக்கு படிப்பு வரும் என்ற பெயரிலே இந்த சிலைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதைவிட மோசமான முறையில் யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது என்பதற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டாகவே காணப்படுகின்றது. ஒரு சிலையின் விலை 25,000 ரூபாய். சிலை இருந்தால் படிப்பு வரும் என்ற பெயரிலே பெஸ்ட் ஆன்லைன் அகாடமி என்ற பெயரில் இவருடைய ஆன்லைன் வகுப்புகள் நடாத்தப்பட்டுள்ளது. எனவே வகுப்புகளை நடாத்துவதில் எந்த தவறுகளும் கிடையாது. மாணவர்களுக்காக கல்வி கற்றுக் கொடுப்பதிலும் எந்த தவறுகளும் கிடையாது. ஆனால் இங்கே நடந்துள்ளது அதிக அளவிலே மோசடிகளே நடந்துள்ளது. தன்னை மிக பெரும் படித்த கல்விமானாக காட்டிக்கொண்டு, அதே போன்று கலாநிதி பட்டங்களை பெற்றதாக காட்டிக்கொண்டு, அதே போன்று USA UKகளிலே இவர் கலாநிதி பட்டங்களை பெற்றதை போன்று காட்டிக்கொண்டே இந்த நிகழ்வுகள் அரங்கேறியுள்ளது. இந்த நிகழ்வுகளுக்காகவே இந்த டீச்சர் போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்டுள்ளார். அதே போன்று சில வருடங்களுக்கு முன்னர் BMICH நடாத்தப்படும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் சர்வதேச நிகழ்வுகளாக, மிக பெரும் பல்கலைக்கழகங்களால் நடாத்தப்படும் பட்டமளிப்பு விழாக்களாக இவ்வாறான முக்கியமான நிகழ்வுகளே இங்கே நடாத்தப்படுகின்றது. ஆனால் தற்பொழுது முக்கியமான நிகழ்வுகள் நடாத்தப்படுவதை போன்று இவ்வாறான போலி பட்டங்கள் வழங்கும் நிகழ்வுகளும் பட்ட கடைகளின் விழாக்களும் இவ்வாறான நிகழ்வுகளுமே பணத்திற்காக நடாத்தப்படுகின்றது. எனவே BMICH நிர்வாகமும் இவ்வாறான நிகழ்வுகள் நடாத்துவதற்கு வழங்கப்படும் இவ்வாறான அனுமதிகள் வழங்குவதில் இருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு பிரம்மாண்டமான முறையில் காட்டிக்கொண்டே மக்கள் அதிக அளவில் ஏமாற்றப்படுகின்றார்கள். போலி பட்டங்கள் தொடக்கம் தற்பொழுது பாடசாலை மாணவர்கள், அதிலும் 5ஆம் தர பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களை ஏமாற்றும் நிகழ்வு அரங்கேறியுள்ளது. இவருடைய போலி பட்டங்கள் எமது சபாநாயகர் சமர்ப்பித்த போலி பட்டங்களையும் மிஞ்சியுள்ளது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இவருக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அல்லது கால ஓட்டத்தில் இந்த பேச்சுக்கள் மறைந்து அவர் மீண்டும் இந்த ஏமாற்று வேலைகளில் ஈடுபடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.